தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அமித்ஷா முடிவு, தமிழக பாஜக அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அமித்ஷா முடிவு, தமிழக பாஜக அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அமித்ஷாவை இரண்டு நாட்களுக்கு முன்பாக தமிழக பாரதிய ஜனதா கட்சியினர் மதுரையில் சந்தித்து பேசினர். அப்பொழுது அமித்ஷாவிடம் ஒரு சில கோரிக்கைகளை வைத்தனர். அதாவது, வருகிற சட்டசபை தேர்தலில் அதிமுகவிடம் பேசி நூறு தொகுதிகளை நாம் பெற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். அதாவது அதிமுகவிடம் நூறு தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். கேட்டவுடன் அமித்ஷாவுக்கு முகம் சட்டென மாறியது. நூறு தொகுதிகளில் நாம் போட்டியிட்டு திமுகவை வெற்றி பெற வைக்கவா என்று கேட்டுள்ளார். நூறு தொகுதிகளை நம்ம போட்டியிடுவோம். நம்ம நூறு தொகுதிகளில் போட்டியிட்டோம்னா திமுக எளிதில் ஜெயிச்சிட்டு போயிருமே, ஈஸியாக ஜெயிச்சிட்டு போயிருமே அப்படின்னு இருக்காப்புல. அப்படியே பாஜக தொண்டர்களுக்கெல்லாம் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஏன்னா பாஜக போட்டியிட்டால் அந்த தொகுதியில் திமுக ஜெயிக்கும் அப்படிங்கிறத அமித்ஷா புரிஞ்சு வச்சிருக்காப்புல. ஏன்னா பாஜக எல்லா தொகுதிகளையும் வீக்கு, தம் தமிழ்நாட்டிலையும் வீக்கு. ஆக நூறு தொகுதிகளில் நாம் போட்டிக்கிட்டோம்னா பத்து தொகுதி கூட ஜெயிக்க மாட்டோம். தொண்ணூறு தொகுதியில் வந்து திமுக தான் ஜெயிச்சுட்டு போகும். நம்ம கூட்டணி வந்து தோக்குறதுக்காக நம்ம அதிக சீட்டு கேட்கணும் அப்படின்னு இருக்காரு. நாம் பத்து சீட்டு போட்டிக்கிட்டாலும் கூட நம்ம பத்து ஜெயிச்சா போதும். நம்மளுடைய நோக்கம் பாஜக அதிக தொகுதிகளில் போட்டியிட்டு அதிக தொகுதிகளில் தோல்வி அடையணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்முடைய நோக்கம் பாஜகவை சார்ந்த ஒரு பத்து பேர் சட்டசபைக்கு போகணும் அப்படிங்கிறது நோக்கம் கிடையாது. நம்முடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், வருகிற சட்டசபை தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும். திமுக கூட்டணியை வீழ்த்தி அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும். இதுதான் நம்முடைய நோக்கம். ஆக அதிமுக கூட்டணியில் பத்து தொகுதிகள் கொடுத்தா கூட நம்ம அதை வாங்கிட்டு போட்டியிடுவோம். அவங்களுக்கு நமக்கு எத்தனை தொகுதி கொடுக்கணும் அப்படின்னு தெரியும். அவங்க கொடுக்குற தொகுதியை நம்ம வாங்கிட்டு போட்டியிடுவோம் அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்காப்புல. அடுத்தது என்னென்னா, நம்ம பாஜக ஒன்றும் தமிழ்நாட்டில் கட்சியை வளர்க்கலை. நீங்கள் யாரும் கட்சியை வளர்க்கவும் கிடையாது, கட்சியை வளர்க்கக்கூடிய முயற்சியிலையும் ஈடுபடலை. அப்புறம் எதுக்கு அதிக தொகுதிகளில் போட்டியிடணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டாரு. அதிமுகவுக்கு நமக்கு எத்தனை தொகுதி கொடுக்கணும்னு அதிமுகவுக்கு தெரியும், அதை கொடுப்பாங்க. அதிமுக கொடுக்குற தொகுதியை, எடப்பாடி கொடுக்குற தொகுதியை நம்ம வாங்கிட்டு தேர்தலில் போட்டியிடுவோம். நம்மளுடைய நோக்கம் எல்லாம் திமுக கூட்டணியை வீழ்த்தணும், அதுதான் நம்முடைய நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமித்ஷா இந்த பேச்சை கேட்ட உடனே அண்ணாமலைக்கும் அதிர்ச்சி, நயினார் நாகேந்திரனுக்கும் அதிர்ச்சி, பாஜக மூத்த தலைவர்கள் எல்லாத்துக்கும் அதிர்ச்சி. என்னடா இது அமித்ஷா இப்படி பேசிக்கிட்டாப்ல அப்படின்னாங்க. உண்மை அதுதான். தமிழ்நாட்டில் பாஜக கட்டமைப்பே கிடையாது, களப்பணியே கிடையாது, களப்பணியாளர்களே கிடையாது, இளைஞர்களே கிடையாது. மதத்தின் பேரால் சொல்லி ஒரு பத்து பேர்த்தை இழுத்து வச்சிருக்காங்க. அதுதான் உண்மை.
இன்றைக்கி பாஜக மத்தியில் ஆட்சியில் இழந்துச்சுன்னா பாஜக காணாமல் போயிடும் தமிழ்நாட்டில். அதுதான் உண்மை. மத்தியில் ஆட்சியில் இருக்கனால அமலாக்கத்துறையை வச்சு திமுக மிரட்டிகிட்டு இருக்காங்க. இல்லாட்டினா தமிழ்நாட்டில் பாஜக பத்து பேர் கூட இருக்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. அது அமித்ஷாவுக்கே நல்லா தெரியும். அமித்ஷா வெட்ட வெளிச்சமாக எல்லாம் போட்டு உடச்சிட்டாப்புல. அவங்க சொன்ன உடனே எல்லாத்துக்குமே அதிர்ச்சி தாங்க முடியல. அமித்ஷா சொன்னபடி திமுக கூட்டணி தோக்குறதுக்கு நம்ம வேலை பார்ப்போம் அப்படின்னு, அதிமுக ஓட சேர்ந்து வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சியினர் கப்சிப்னு வாயை பொத்திட்டு போயிட்டாங்க. அமித்ஷா பேசின பேச்சு தமிழக பாஜக தலைவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி என்று சொல்லலாம்.